அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கைன்னு பார்த்தோன்னா யார்கிட்டேயும் கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம பயந்து ஓடக்கூடாது. இதற்கு தான் அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதனால் நம்ம வாழ்ந்தோம் மறைந்தோன்னு இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம சாதித்தாக வேண்டும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம எந்த செயல் செஞ்சாலுமே யாராவது எதனா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை நம்ம வந்து திரும்பி பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை அடையவே முடியாது. அதனால் யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை வந்து திரும்பி பார்க்கக்கூடாது. இதையே தான் ஹிட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமானால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் நம்ம எடுத்து வைத்த பாதையை வந்து நோக்கி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். வணக்கம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்லவே முடியாது. ஆனால் அதை விட முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது என்பது நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்முடைய இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். இதையே தான் சாக்ரடீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும், ஏனெனில் நான் ஒரு அறிவாளி. பொய் பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யை சொல்லிட்டு அதை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவோம். அதை விட முக்கியமானது, அதை நினச்சி நினச்சி நமக்கு தூக்கமே வராது. இதை தான் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம பொய் சொல்லி ஓடுறதை விட உண்மையை சொல்கிறதே மிக்க நல்லது. நம்ம விளையாடும்போது ரப்பர் பந்தை வந்து செவுத்துல எவ்வளோ அடிக்கிறோமோ, மெதுவாக அடித்தா மெதுவாக வரும், வேகமாக அடித்தோன்னா வேகமாக வரும். நம்ம எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பந்து வந்து திரும்ப வரும். இதையே தான் பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய மனம் நோகாமல் இருக்க பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அதேபோல் நாமும் பிறரிடம் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கம்.
ஒரு சில நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து விடை தெரியணும்னா நமக்கு ஏற்கனவே அந்த விடை தெரியும், இருந்தாலும் மற்றவங்களை கேட்கலாமேன்னு சொல்லிட்டு நம்மளை போய் கேட்போம். ஆனால் அவங்க சொல்கிறத கேட்டவுடனே, அப்பா சாமி, நம்ம நினச்ச விடையே எவ்வளோ மேலு, என்னை விட்டுறா சாமின்னு சொல்லிட்டு நம்ம ஓடி போயிடலாமான்னு தோணும். இதையே தான் புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு முட்டாள் நண்பனுடன் சேர்ந்து வாழ்வதை விட நீ தனியாக வாழ்வதே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் கோபம் அப்படி கிடையாது. கோபம் வந்துச்சுன்னா உடனே அதை காண்பிக்கக்கூடாது. ஏன்னா அதனுடைய விளைவு வந்து விபரீதமாக இருக்கும். இதையே தான் ஓசோ என்ன சொல்லியிருக்காருன்னா, அடக்க முடியாத கோபத்தை கட்டி வை, காலம் உன்னிடம் வரும், அப்போது ஒருவனையும் விடாது கருவறு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒருவனையும் விடாது கருவறு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கோபம் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோபமுடைய வீரியம் வந்து குறைஞ்சிடும். உடனே யார் மேலே கோவப்பட்டோமோ அவங்கக்கிட்ட பேசினா அதுக்கு வந்து நல்ல முடிவு கிடைக்கும். இந்த இயந்திர வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் ஓடுறோன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது பணம் சம்பாதிக்கிறோன்னு சொல்லுவோம். ஆனால் அது ஒன்று. ஆனால் அதை விட முக்கியமானது சம்பாதிச்ச பணத்தை வச்சு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் முக்கியம். எல்லாருடைய நோக்கமும் அதுதான். இதையே தான் அரிஸ்டாட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்வின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான். மனித வாழ்வின் இறுதி லட்சியமும் அதுதான். நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும், இல்லை நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம தான் பேசி ஆகணும். அது தானாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுங்களேன், என்னாலும் அது கிடைக்காது. இதையே தான் சேகுவேரா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ ஊமையாய் இருக்கும் வரை உலகம் செவிடாய்தான் இருக்கும் என்று கூறியிருக்கிறார். ஒருத்தர் வந்து வாட்ட சாட்டமாக இருக்கிறாரு, அதனால் அவர் ரொம்ப பலசாலி என்று நினைக்கக்கூடாது. ஒருத்தர் ஒல்லியாக இருக்கிறாரு, அவருக்கு பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் கூடாது. ஏன்னா ஒருத்தருடைய பலம் வந்து அவங்களுடைய உடல் அமைப்பை பொறுத்து இல்லை. இதையே தான் மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, பலம் உங்கள் உடலில் இருந்து வருவதில்லை, அது உங்கள் மனதில் இருந்து பிறப்பது. நம் வாழ்நாளில் வாழும்போது நம்ம என்ன செஞ்சோன்னு யோசிக்கணும். மற்றவங்களுக்கு காசு கொடுத்து தான் உதவணும்னு கிடையாது. ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்து அதை அவங்க பின்பற்றினாலே நம்ம வெற்றி பெற்ற மாதிரி தான். இதையே தான் பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வாழ்நாள் பணி மனிதர்களிடம் மனித பண்பை வளர்ப்பதே அப்படின்னு சொல்லியிருக்கார்.
நம்ம குழப்பமாக இருக்கும்போது மற்றவர்கள்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்போம். என்னதான் அவங்க ஆலோசனை சொன்னாலும் கடைசியில் உன் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு உண்டான விளைவு வந்து நம்ம தான் சந்திக்கணும். இதையே தான் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதயம் சொல்வதை செய், வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு என்று கூறியிருக்கிறார்.